அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு அகவலைப்படி குறித்து முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவலைப்படியை அதிகரிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஜூலை 1 முதல் அடிப்படை ஊதியத்தில் அகவலைப்படி 55% இருந்து 58% அதிகரிக்கும். இது வழக்கமான திருத்தம் மட்டுமல்லாமல் 7வது ஊதிய குழுவின் கீழ் இது கடைசி அகவலைப்படி உயர்வாக இருக்கும். 2026 ஜனவரி 1 முதல் வரவிருக்கும் 8வது ஊதிய குழுவின் கீழ்
ஊதியம் மற்றும் ஓய்வூதியம்
மறுசீரமைக்கப்படும். அகவலைப்படி என்பது அரசு ஊழியர்களின் சம்பள கட்டமைப்பின் ஒரு முக்கிய பகுதியாகும். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப அவர்களின் வருமானத்தை சரி செய்வதன் மூலம் பணவீக்கத்தின் விளைவுகளில் இருந்து ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களை பாதுகாப்பதை இந்த அகவலைப்படி நோக்கமாக கொண்டுள்ளது. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இந்த பலன் அகவலை நிவாரணம் என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. அகவலைப்படி மற்றும் அகவலை நிவாரணம் வழக்கமாக ஆண்டுக்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் திருத்தப்படும். தீபாவளி போன்ற முக்கிய பண்டிகை காலங்களின் போது அகவலைப்படி உயர்வை அறிவிப்பது அரசின் வழக்கம். இது போன்ற சூழலில் அகவலைப்படி குறித்த அமைச்சரவை முடிவு செப்டம்பர் மாத இறுதியில் அல்லது அக்டோபர் மாத தொடக்கத்தில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இதனால் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்திற்கான சம்பளத்துடன் நிலுவைத் தொகையை பெறுவார்கள். அகவலைப்படி கணக்கீடு. அகவலைப்படி உயர்வு என்பது தொழிலாளர் பணியகத்தால் வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ CPI IW தரவை அடிப்படையாக கொண்டது. 2025 ஜூன் மாத நிலவரப்படி CPI IW குறியீடு 145 புள்ளிகளாக உயர்ந்தது. இது அகவலைப்படியில் 3% அதிகரிப்பை உறுதிப்படுத்தியது. 2024 ஜூலை முதல் 2025 ஜூன் வரையிலான CPI IW புள்ளி விவரங்களை பயன்படுத்தி அகவலைப்படி 58.17% கணக்கிடப்படுகிறது. இது 58% வைக்கப்படும். அகவலைப்படி அதிகரிப்பு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை நேரடியாக அதிகரிக்கும். ஜூலை 1 முதல் அமலுக்கு வரும் வகையில் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களுக்கான சம்பள நிலுவைத் தொகையையும் ஊழியர்கள் பெறுவார்கள். நன்றி, வணக்கம்.